வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளை அமாவாசை, சனிப்பெயர்ச்சி, பிறகு சூரிய கிரகணம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வருகிறது. அமாவாசை திதி 28ஆம் தேதி இரவு 7:20க்கு தொடங்கி 29ஆம் தேதி மாலை 5:12 முடிவடையும். இந்த நன்னாளில் நாம் கடற்கரை அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று பித்ருகளுக்கும் நம் முன்னோர்களுக்கும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் நம் வீட்டிலேயே எளிய முறையில் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இந்த நன்னாளில் நம் முன்னோர்களை வழிபட்டோமே ஆனால் நம்முடைய முன்வினை பாவங்கள் கவலைகள் நம்மை விட்டு அகலும் என்று சொல்வார்கள். அன்றைக்கு தானத்திலே சிறந்தது அன்னதானம் செய்யலாம். அதே மாதிரி எள் கலந்த சாதம், கருப்பு உளுந்து, அதே மாதிரி போர்வை அதெல்லாம் கூட நாம் தானம் செய்யலாம். அன்றைக்கு நெய்வேதனமாக கலந்த சாதம், பிறகு சர்க்கரை பொங்கல், பாயசம் ஏதாவது நம்மால் முடிந்ததை செய்து வைக்கலாம். சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேலே தான் சனி பெயர்ச்சி ஆரம்பிப்பதாக சொல்கிறார்கள். நாம் அன்றைக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லலாம். சென்று நாம் வெண்ணெய் சாத்தி வழிபடலாம். வெண்ணெய் உருகுவது போல நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் நம்மை விட்டு அகலும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூட நாம் கோவிலுக்கு செல்லலாம். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நம்மால் முடிந்தால் சனி பகவான் கோவிலுக்கும் சென்று வரலாம். அன்று நாம் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நம் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். பிறகு அன்னதானங்கள் செய்யலாம். நம்மால் முடிந்த தானங்களை செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங்.